வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம்.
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 நாளைக்கு அப்பா நாளைக்கு. இன்னைக்கு டீ காபி. என்ன இட்லி? இட்லி சாப்பாடு, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, முள்ளங்கி, வாழைக்காய், அன்னாச்சி பழம், ஆப்பிள், கோக்காய், கொத்தமல்லி, தக்காளி, கடலைப்பருப்பு, கல்லுப்பு, கேரட்டு, பருப்பு.
அப்பாடி, போயிட்டியா? ஓகே. நல்லா ஒரு 1 ஹவரா 1.5 மணி நேரம் நல்லா தூங்கிட்டேன், எனக்கே தெரியாமல். ஏன்னா டயர்ட் ஆயிடுச்சு. நான், ஒய்ஃபு, மருமக, பேரன். மத்தியானம் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு, இல்லை, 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 ஹோட்டலில் சாப்பிட்டோம். சூரியன் வந்து தக்காளி சாதம் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் ஒரு 11:30 மணிக்கு கிளம்பிட்டோம். எங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கூட இருக்கலாம். என்னமோ சொல்ல வந்தேன். கிரிமால்டஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? Right, okay. கிரிமால்டஸ்ன்றது ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம். என் ஒய்ஃபுக்கு அந்த ரொம்ப நாளாக ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. வெயிலில் போனால் தடிப்பு தடிப்பு தடிப்பாகிடும். கத்திரிக்காய் சாப்பிட்டா அலர்ஜி ஆகிடும். ஓ, சாரி.
தொன்னுங்க, வாங்க, வாங்க, தொன்னுங்க, வாங்க.
Right, okay. செந்தூரம் பூவை கொண்டு
பா, இச்சி கபா. பா, இச்சி கபா. சாந்தி, தொன்னுங்க. செவன தொன்னுங்க. மீன்
<laughs> மீன் கூட கொடுக்கணுமா? இந்த மீன். ஏ, வருதுடா, வருதுடா. இங்கே பாரு, வருது பாரு. அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. வருது. இந்தா, முருகர்.
முருகா தொன்னுங்க. கந்தசாமி தொன்னுங்க. அம்பல தொன்னுங்க.
இது யாரு?
உன்னை கடமை, உன்னை தையா, தையா, தந்தியே.
நீரும் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை கடமை.
ஓகே. இப்போ நான் சரவணா ஸ்டோர் போகிறேன், இல்லாட்டி எங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்கு போகிறேன், எல்லாத்துக்கும் காமிச்சேன் இல்லையா? இன்றைக்கி வந்து கிரிமால்டஸ் சொல்லிட்டு ஷெனாய் நகரில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அந்த நிறைய ஸ்கின் டிசீஸு, முடி கொட்டுறது, ஸ்கால்பில்
காட்டன்
தெக்கா தெக்கா டிங்கு டிங்கு டிங்கு.
Tin, tin,
டிங்கு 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 டிங்கு.
Tin, tin, tin.
எல்லாமே நான் காட்டுறேன். பட் இதை வந்து சொன்னேன், இதை வந்து அங்கே என்னால் வீடியோ எடுக்க முடியல. அங்கே வீடியோ எடுக்க வேணாண்டார் ஒருத்தர். வேணாம் சார், இது எடுக்க வேண்டாம் சார், நீங்கள் சொல்லிங்க சார், நான் யூடியூப்பில் சொன்னேன், நீங்கள் வாயில சொல்லிங்கன்ட்டார். நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப அந்த இடங்களை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அது ஒரு பேரை நான் கையில் வச்சுருந்தேன். எங்கள் ஒய்ஃபு மருமக உள்ள ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வெளியே வந்தாங்க. சென்னையிலேயே பெஸ்ட்டு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் இருக்கிற இடம் கிரிமால்டஸ் சென்னா நகர். அந்த அட்ரஸ் நான் வந்து தம்ப்நெயிலையும் போடுறேன், ஓகேங்களா? தம்ப்நெயிலையும் போடுறேன், மேலே அந்த வீடியோவோடய நான் ஜாயின் பண்ணுறேன். அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம், எதுனா ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. எங்கள் ஒய்ஃபுக்கு அலர்ஜி, அதான் கத்திரிக்காய் சாப்பிட்டா அலர்ஜி. சரி, சாப்பிடாம இருந்தாங்க, வெயிலில் போனால் அங்கே பேட்ச் பேட்ச் பேட்சாக வந்துடும், அலர்ஜியாக இருக்கும். ஒரு 4 இயர்ஸாக இருக்குது. எவ்வளோ டாக்டர் பார்த்துட்டோம் நாங்கள், சரிப்பட்டு வரல. அப்புறம் எங்கள் மருமகளுக்கு வந்து அதே மாதிரி அலர்ஜி, உடம்பு அரிச்சினே இருக்கும், ட்ரை ஸ்கின் அவங்களுக்கு அரிச்சின்னு இருக்கும். சரி, கூட்டின்னு போனேன், நிறைய ஒரு பிரதர் சொன்னாருன்ட்டு கூட்டின்னு போனால் 175 டோக்கன். அதை நல்லா பார்த்தாங்க. லஞ்ச் டைம் வந்து 12லேருந்து 1, காலைல வந்து ஒரு 9:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. தெரியாதவங்க நான் சொல்கிறேன், அந்த அட்ரஸ் நான் கொடுக்குறேன். தயவு செஞ்சு அந்த அட்ரஸை வந்து கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி அந்த மேப் போட்டு போயிடுங்க. காலைல போகாதீங்க, ரொம்ப ஜனம் இருக்கும். ஒரு நாங்கள் போகிறப்போ வந்து 12லேருந்து 1 லஞ்ச் டைம், 12லேருந்து 1 லஞ்ச் டைமு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டு 1 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புங்க. அங்கே 2 மணிக்கு போகிற மாதிரி பாருங்கள், காலியாக இருக்கும். போகிறீங்களா, டாக்டர் பார்க்குறீங்க. லேடி டாக்டர், லேடிஸ்க்கு ஒரு கிறிஸ்டின் டாக்டர் அங்கே ஒன்று இருக்கிறாங்க, அவங்க பேர் தெரியல எனக்கு. ரொம்ப நம்ம ஜனம் கிடையாது. பட் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்குது, க்யூர் ஆகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க வந்து சோரியாசிஸில் பாதிக்கப்பட்டாங்க. அங்கே போயிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு சிட்டிங் தான், ரெண்டு வாரத்தில் அவங்க சாப்பிட்ட மாத்திரைலாம் 95% க்யூர் ஆகிடுச்சாம். ஆச்சரியமாக இருக்குது. ஸோ ஆமாம், அந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது, ஸ்கின் ப்ராப்ளம். எனக்கு இல்லை. எனக்கு எப்போ வரும்னா, எறா சாப்பிட்டேன்னு வச்சுங்களேன், இந்த பெரிய பெரிய எறா இருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டி எறா சாப்பிட்டா எனக்கு வராது. நல்லா மண்டை மண்டே இவ்வளோ பெருசு அந்த எறா சாப்பிட்டேன்னா, ஏன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல மூக்கில் கண்ணெல்லாம் கொப்பளம் கொப்பளம் மாதிரி ஃபுல்லாக அலர்ஜி ஆகிடும். அப்போ நான் கடையில் போய் மாத்திரை வாங்கி போட்டு போனேன். டாக்டர் தான் டாக்டர் போயிடுவேன். அது என்ன மாத்திரை, ஒக்காசெட் எல் சொல், ஒக்காசெட் எல் அந்த மாத்திரை ஒன்று இருக்குது. அது நான் போட்டால் உடனே சரியாயிடும். ஆனால் 2 நாள் அப்படியே ட்ரௌசியாக இருக்கும், தூங்கினே இருப்பேன். ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் போங்க. சென்னை நகர், சென்னை நகர்னா நம்ம ஸ்கைவாக் இருக்கு இல்லையா, அங்கேருந்து லக்ஷ்மி தேட்டருக்கு பக்கத்தில், லக்ஷ்மி தேட்டர் இப்போ இல்லை, அங்கே போனாலே சென்னை நகர் போர்டு போட்டிருப்பாங்க. அந்த திருவிக்கா பார்க்னு ஒன்று வரும், அங்கே போங்க. அங்கே போய் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் டாக்டர் கன்சல்டிங் கார்டு ஒன்று தருவாங்க, 50 ரூபா.
கன்சல்டிங் ஃபீஸ் வந்து 250 ரூபா. இப்போல்லாம் ஸ்கின் டாக்டர் வந்து 500, 700, 1000 தான் வாங்குறாங்க. அது சர்வீஸ் மாதிரி பண்ணுறாங்க, பியூட்டிஃபுல்லாக சூப்பராக பண்ணுறாங்க. எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சு. நிறைய பேர் USE FULLA இருக்கும் இல்லையா? சென்னையில் இருக்கிறவங்க வெளியூர்லேருந்து திருத்தணி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், எனக்கு தெரிஞ்சு அங்கேருந்தெல்லாம் வராங்க. நான் பேசிட்டு இருக்கிறப்போ ஒருத்தர் வந்து மதுராந்தகம் தான் வந்துருக்காரு. காலையில் வந்து பேசணும், நல்லா வருதுப்பா, எங்கள் அம்மாவுக்கு ஒரே பிரச்சனை இருந்துச்சுப்பா, பார்த்தேன் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துலேயே பக்கா கிளியர் ஆகிடுச்சு. சில பேருக்கு பேட்ச் அரிப்பு இருக்கும், அரிச்சா புண்ணாயிடும், அந்த இடம் பிளாக் ஆகிடும். இங்கே பிளாக் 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 உடம்பெல்லாம் பிளாக்காக இருக்கலாம். அந்த பிளாக் போகிறதுக்கும் அங்கே ஒரு மெடிசன் தராங்க, ஒரு அப்ளை பண்ணால் சரியாயிடும். மேக்ஸிமம் ஒரு ஆளுக்கு வந்து 250 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, சார் 50 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, 250 ரூபா கன்சல்டிங் ஃபீஸு.
ஏய் ஏய்
அவனுக்கு என்னடா பண்ணுவான்? 50 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, 250 ரூபா கன்சல்டிங் ஃபீஸு, மாத்திரை மருந்து தருவாங்க, அங்கேயே மெடிக்கல் ஷாப் இருக்கு, வாங்கிக்கலாம். பக்கா க்யூர் ஆக சொல்லிக்கிறாங்க. இது USE FULLA யூஸ் பண்ணிங்க நான் சொல்கிறேன். நிறைய நான் காமிக்கிறேன்ல, சிக்கன் கடைக்கு போகிறது, மட்டன் கடைக்கு போகிறது, மீன் கடைக்கு போகிறது, சரவணா ஸ்டோர் போகிறதெல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து யூஸ்ஃபுல் மெசேஜாக. நெக்ஸ்ட் 2 வீக்ஸ் நான் போவேன். நான் அங்கே போகிறப்போ வெளியே வந்து இன்றைக்கி பேரன் கையில் இருந்துச்சு, ஃபோன் கூட என்னால் எடுக்க முடியல, பயங்கர கரெக்டாக பண்ணேன் தான். குழந்தைங்க தான் வேண்டாம், வெளியே வச்சுருங்க, குழந்தைங்க உள்ளே கூட்டு போக வேண்டாம். பெரியவங்க மட்டும் போய் பார்த்துருவாங்க, ஓகேங்களா? நான் பேரன் உள்ளே கூட்டு போனேன், வெளியே சுற்றி இருந்தேன். செம்ம கடை, நான் வீடியோ கூட எடுக்க முடியல. வெளியே இருந்து வீடியோ எடுக்கலாம், அடுத்த வாட்டி போகிறப்போ எடுத்து போகிறேன். அது எந்த இடம்ட்டு ஒன்றும் இல்லை, மேப்பில் போட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல் கிடையாது, நல்லா இருக்குது ஹாஸ்பிட்டல், டீசெண்டாக க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. Best skin doctor in the Chennai hospital அதுதான் எனக்கு தெரிஞ்சு, அதான் சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து தம்பையா சொல்கிற டாக்டர் இருந்தார், பூந்தமல்லி ஹை ரோட்டில், தாசப்பிரகாஷ் சொல்லிட்டு இடத்துல, அந்த இடத்துல ஈகா தேட்டர், சங்கம் தேட்டருக்கு அடுத்து தாசப்பிரகாஷ்ன்ற இடத்துல தம்பியான்னு ஃபேமஸ் டாக்டர் இருந்தார். நான் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட போயிருந்தேன். எனக்கு முதுகில் வந்து சென்டரில் வந்து வெள்ளையாக ஒன்று வந்துச்சு, ஒரு அரைநெல்லிக்காய் சைஸில் வெள்ளையாக இருந்துச்சு. அந்த இடம் மருத்து போயிருந்துச்சு. நான் சொல்கிறேன் 15 வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் போனால் காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் லைன் நிற்குமா. போய் பார்த்தா நான் 300வது ஆளோ 400வது ஆளோ, அவ்வளோ ஒரு கூட்டம் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி 15-20 வருஷம் இருக்கும். அவர் ஒன்றும் பண்ணல, அந்த கை தொட்டு பார்த்தாரு, இந்த இது டச் பண்ணி பார்த்தாரு. பக்கத்தில் ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் போட்டு அது இன்னும் ஸ்கின் வந்து அதில் கிள்ளி எடுத்தாங்க. ஒரு வாரம் கழித்து அது ரிசல்ட் வந்துச்சு. அந்த ரிசல்ட்டை பார்த்தாரு, ஒரு மாத்திரை தந்தார், ஒரு மாதம் மாத்திரை கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுச்சு. அந்த அடையாளமே இல்லை. அது விட்டு இருந்தால் அப்படியே கொஞ்சம் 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 பேட்ச் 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 நிறைய பரவும். ஏன் போடுறது எப்படி தெரியுங்களா? இவங்க தான் கற்றுக்கணும். அச்சு முச்சு ஓடுற போகணும்.
இது சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஒரு நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியா ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த இடத்துல போங்க, நான் போகிறேன், பக்காவாக பார்ப்பாங்க. ஃபாரின் டாக்டர்லாம் இருக்கிறாங்க. சொல்லணும்னு தோணுச்சு, என்னென்னமோ சொல்லிட்டேன், இதை சொல்ல மாட்டோமா? ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண, ஊட்டிட்டு வெயிட் பண்ண சொல்லு.
Wait, wait, wait.